தமிழீழ விடுதலை புலிகளின் ஜெயந்தன் படையணியின் சிறப்பு தளபதி ஜனார்த்தன் அவர்கள் கடந்த வாரம் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியிலிருந்து சில பகுதிகளை சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம்.
போன் அடிக்க ராமன் தான் போன ஆன்சர் பண்ண. நீங்கள் என்னென்ன செய்யுங்க, ஏழு மண்டா பிரபாகரனை இங்கே வர சொல்லுங்க, அடிபட்டு பார்ப்போம்.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சமாதான காலப்பகுதியில் ஜெயந்தன் படையணி மற்றும் அன்பரசி படையணியை சேர்ந்தவர்கள் அனைவரையும் சற்று ஓய்வெடுக்க வீடுகளுக்கு செல்லுமாறு தலைவர் அவர்கள் கட்டளையிட்டிருந்தார். அந்த வகையில் ஜெயந்தன் படையணியை சேர்ந்த நாங்கள் வடக்கிலிருந்து கிழக்கிற்கு சென்றோம். ஆறு மாதங்களின் பின் ஜெயந்தன் படையணியை வன்னிக்கு வருமாறு தலைவர் அவர்கள் கட்டளையிட்டிருந்தார். அத்தருணத்தில் முதற்கட்டமாக அஞ்சூறு போராளிகளுடன் அந்த படையணிக்கு ஜனார்த்தன் அவர்கள் தலைமையேற்று வன்னிக்கு அழைத்துச் சென்றதாகவும், அச்சந்தர்ப்பத்தில் கருணா அவர்கள் ஜனார்த்தனை பார்த்து, இப்பொழுது அஞ்சூறு போராளிகளையும் வன்னிக்கு அழைத்துச் செல்லுமாறும் நான் மேலும் ஆயிரத்தி ஐநூறு போராளிகளை அனுப்பி வைப்பேன். நாங்கள் எப்போதும் இரண்டாயிரம் பேர் அன்னையை சுற்றி பாதுகாப்பாக நிற்க வேண்டும், அப்போதுதான் எங்களுடைய மாவட்டத்திற்கும் பெருமை என்றும் கூறினாராம். கருணாவின் புலவுக்கு பின்பு கருணா அவர்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் ஒன்று, கிழக்கு மாகாண போராளிகள் வடபகுதிக்கு சென்று சண்டையிட்டு மரணிப்பதை கிழக்கு மாகாண மக்கள் விரும்பவில்லை என்றும், மக்கள் தனக்கு பெரிய அளவில் அழுத்தத்தை கொடுத்தார்கள் என்றும் கருணா கூறியிருந்தாராம். ஆனால் அக்கூற்று முற்றிலும் பொய் என்றும் கிழக்கு மாகாண மக்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்றும் ஜெயந்தன் படை அணியின் சிறப்பு தளபதி ஜனார்த்தன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இயக்கத்திற்குள் முரண்பாடு வரப்போகின்றது என்ற விடயம் முன்னதாகவே தனக்கு தெரியும் என்றும், காரணம் ஜெயந்தன் படையணியின் நிகழ்வு ஒன்றை பெரிய அளவில் செய்வதற்கு வன்னியில் ஏற்பாடு செய்யப்பட்ட போது அந்த நேரத்தில் ஜெயந்தன் படையணியின் நிகழ்ச்சி தொடர்பாக அடிக்கடி கருணாவுடன் பேசிக் கொண்டிருப்பேன். அத்தருணத்தில் கருணா சொன்ன விடயம், இந்த இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு வாய்ப்பு இல்லை, காரணம் அங்கே எங்களை பற்றிய பிரச்சனை கொஞ்சம் மோசமாக போய்கொண்டிருக்கின்றது, நீங்கள் சிறப்பாக நிகழ்ச்சியை செய்யுங்கள், நான் என்னுடைய தளபதிகளை அனுப்பி வைக்கின்றேன் என்றாராம். சில நாட்களின் பின்பு சொன்னாராம், நாங்கள் எவருமே ஜெயந்தன் படையணி நிகழ்ச்சிக்கு வரமாட்டோம் என்று. ஒரு நாள் குகநேசன் என்பவர் ஜனார்த்தனிடம் தொடர்பு கொண்டு, நாங்கள் இயக்கத்திலிருந்து பிரிய போகின்றோம், இனி எல்லாமே கருணா அம்மான் தான், இனி என்னென்ன செய்ய வேண்டும் என்ற கட்டளைகள் எந்த நேரத்திலும் தரப்படும், அதற்கு தயாராக இருக்கும்படியும் கூறினாராம்.
அப்போது நான் கிளாலியில் இருந்தேன். கிளாலியில் இருந்து நாகர்கோவில் பெருங்கடல் வரைக்கும் ஜெயந்தன் படையணி மற்றும் அன்பரசி படையணியே நிலை கொண்டிருந்தது. அதில் ஜெயந்தன் படையணிக்கு நான் பொறுப்பாக இருந்தேன். குகநேசன் இப்படி கதைத்ததும் நான் உடனே புதுக்குடியிருப்பு சென்று பொட்டு அம்மான் அவர்களை சந்திக்க முயற்சி செய்தேன். இரண்டு நாட்கள் கழித்து தளபதி தீவன் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு பொட்டு அம்மானிடம் சென்றார். அங்கே சென்றதும் பொட்டு அம்மான் அவர்கள் கருணாவின் விடயம் பற்றி சொன்னபோது, ஆம், நான் ஏற்கனவே இந்த விடயம் பற்றி அறிந்துவிட்டேன், அதற்காகத்தான் உங்களை சந்திக்க முயற்சி செய்ததாகவும் கூறினேன். அப்படியா, நீ எல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றாய், நல்லது என்று சொன்னாராம் பொட்டு அம்மான் அவர்கள். பின்பு ஜனார்த்தனிடம் பொட்டு அம்மான் அவர்கள் சொன்னாராம், ஆயிரத்து ஐநூறு போராளிகளிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனம் அனைத்தையும் மீளப் பெறுமாறு. அதற்கு மறுப்பு தெரிவித்த ஜனார்த்தன், அதை என்னால் செய்ய முடியாது, எனது பொறுப்பில் இருக்கும் ஆயிரத்து ஐநூறு போராளிகளிடம் இருந்து ஒரு துப்பாக்கி ரவை கூட தலைமைக்கு எதிராக திரும்பாது. அப்படி வந்தால் அடுத்த கணமே நீங்கள் எனக்குரிய தண்டனையை வழங்கலாம் என்று பொட்டு அம்மானிடம் கூறினேன். அதை பொட்டு அம்மான் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். பின்பு பொட்டு அம்மான் அவர்கள் தன்னை அழைத்து கொண்டு தலைவரிடம் சென்றதாகவும் தலைவருக்கு கருணாவால் அனுப்பப்பட்ட கடிதத்தை படித்து காட்டியதாகவும் பின்பு கருணாவிடம் இருந்து போராளிகளை மீட்பதற்குரிய திட்டங்கள் தீட்டப்பட்டதாகவும் அப்போது தலைவர் அவர்கள் ஜனார்த்தனிடம் சொன்னாராம், உனக்கு நெருக்கமான தளபதிகள் போராளிகள், குறிப்பாக தளபதி ராமின் பெயரை குறிப்பிட்டு வன்னிக்கு வரச் சொல்லுமாறு கட்டளையிட்டாராம். இந்த திட்டம் எதுவுமே கருணாவுக்கு தெரியாது. கருணா ஒரு கட்டத்தில் என்னுடன் தொடர்பு கொண்டு ஆயிரத்தி ஐநூறு போராளிகளையும் கூட்டிக் கொண்டு புளியங்குளம் ஊடாக ஓமந்தைக்கு வருமாறு கட்டளையிட்டாராம். அதற்கு நான் சொன்னேன், அது கடினம், ஓமந்தை மிக தூரம், ஆயிரத்தி ஐநூறு போராளிகளையும் கூட்டி வர வாகனங்கள் தேவைப்படும் என்றேன். அப்படி என்றால் யாழ்ப்பாணம் போவது என்றால் எளிதாக இருக்கும் என்று நானே ஒரு யோசனையை முன்வைத்தேன். அதை கேட்டதும் கருணா அவர்கள் சரி, மீண்டும் அழைப்பில் வருகின்றேன் என்று சொல்லி அழைப்பை துண்டித்த கருணா சிறிது நேரத்தில் மீண்டும் அழைப்பை ஏற்படுத்தி, சரி, நீங்கள் உடனே ஆயிரத்தி ஐநூறு பேரும் யாழ்ப்பாணம் செல்லுங்கள், நான் காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலைக்கு உங்களை கப்பல் மூலமாக அனுப்பி வைக்க சகல ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன் என்றாராம். இப்பொழுது முடியாது, நான் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றோம் என கூறினேன். பின்பு எனது தொலைபேசியை தளபதி ராமிடம் கொடுத்து விட்டேன். மாலை ஐந்து மணி அளவில் அழைப்பை ஏற்படுத்தினார் கருணா. அப்போது மறுமுனையில் தளபதி ராம் தான் பேசினார். தளபதி ராமிடம் நீ என்ன செய்கின்றாய் அங்கே என வினாவியதுடன் ஜனார்த்தன் எங்கே என்றும் விசாரித்துள்ளார். பின்பு தளபதி ராமிடம் கருணா சொன்னாராம், பிரபாகரனிடம் சொல், முடிந்தால் மட்டக்களப்புக்கு வரச் சொல், மோதி பார்க்கலாம் என்று.
இவ்வாறு ஜெயந்தன் படையணியின் சிறப்பு தளபதி ஜனார்த்தன் அவர்கள் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.